Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வெரசா ஹிந்தியில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா தமிழ் உயிரெழுத்துக்கள் ஆனா அவனா ஈனா இருக்குதுல்ல, அந்த உயிரெழுத்துக்கள் ஸ்டார்ட் ஆகிற வார்த்தைகளுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல் எழுத்து ஆனா. ஆனானா அம்மா. அதே இது ஆங்கிலத்தில் மதர், மதர். ஹிந்தியில் மா, மா, மா. ஆவண்ணானா ஆடு. தமிழில் ஆடுன்னு சொல்லணும். இங்கிலீஷில் கோட், கோட், கோட். ஹிந்தியில் பக்ரி, பக்ரி, பக்ரி. ஈனானா இலை. இங்கிலீஷில் லீஃப், லீஃப். ஹிந்தியில் பத்தா, பத்தா, பத்தா. என்ன அப்படின்னா ஈ தான். அதே ஆங்கிலத்தில் ஃப்ளை, ஃப்ளை. ஹிந்தியில் மக்கி, மக்கி. ஊனானா உரல். தமிழில் உரல் சொல்லணும். ஆங்கிலத்தில் மோட்டார், மோட்டார். ஹிந்தியில் ஓக்லி, ஓக்லி. ஊவனானா ஊஞ்சல், ஊஞ்சல். இங்கிலீஷில் ஸ்விங், ஸ்விங். ஹிந்தியில் ஜுலா, ஜுலா. ஏனானா எறும்பு. இங்கிலீஷில் ஆண்ட், ஆண்ட். ஹிந்தியில் சிட்டி, சிட்டி, சிட்டி. ஏனானா ஏணி. இங்கிலீஷில் லேடர், லேடர். ஹிந்தியில் சிடி, சிடி, சிடி. ஐயனானா ஐந்து. ஆங்கிலத்தில் ஃபைவ், ஃபைவ். ஹிந்தியில் பாஞ்ச், பாஞ்ச், பாஞ்ச். ஓவனானா ஒட்டகம். கேமல், கேமல். ஹிந்தியில் ஊண்ட், ஊண்ட், ஊண்ட். ஓவனானா ஓநாய். இங்கிலீஷில் உல்ஃப், உல்ஃப். ஹிந்தியில் பேடியா, பேடியா. ஔவனானா ஔவையார். ஆங்கிலத்துலேயும் ஔவையார், ஹிந்திலையும் ஔவையார், ஔவையார். அக் எஃகு. ஆங்கிலத்தில் ஸ்டீல், ஸ்டீல். ஹிந்தியில் இஸ்பாத், இஸ்பாத்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு வெரசா ஹிந்தியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.